தற்காலிகமான தற்காலிகமான சந்தோஷத்திற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள் என்று உறுதிமொழியிடுங்கள் மாணவர்கள் சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, சே நோ டு ட்ரக்ஸ். நீங்க எல்லாரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு அவர் சொல்ல வச்சாருன்னு பார்த்தீங்க. ஆனால் என் கணக்கு நல்லா தெரியுது, சே நோ டு டிஎம்கேன்னு சொல்ல வச்சிருக்காரு. கண்ட கண்ட பொறுக்கி போயெல்லாம் கட்சிக்குள்ள வந்து உட்காந்துருக்கிறான். நீங்க திமுக ரவுடி சம்னு ஒரு பக்கம் தெரியும், இன்னொரு கட்சி வந்து சமயம் பார்த்தா பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரவுடி பைய பொறுக்கி பையெல்லாம் கட்சியில சேர்த்தாங்க. அப்போ இவர்கள்லாம் உள்ள இருக்க வேண்டிய எல்லாம் கட்சிக்குள்ள வர மாணவ பிள்ளைகள், நீங்க வந்து நீங்க தான் இந்தியாவின் எதிர்காலம், நீங்க வந்து அரசியலை தேர்ந்தெடுக்காம விலகி போய் நிற்க கூடாது, அரசியல் பழகுன்னு சொல்லியிருக்காரு. அரசியலை படிக்கும் பொழுது தெரிஞ்சுக்க உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்ட்டு. நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனா கூட யாருக்கு கீழே கை கட்டி வேலை செய்வ? எம்ஜிஆருக்கு பிறகு அப்படி ஒரு வசீகரம், இப்படி ஒரு ஐக்கான், இப்படி ஒரு மேஜிக் நடந்தது யாருக்குன்னா விஜய்க்கு தான். ஏன்னா இவர்கள் ரெண்டு பேர் தான் ரசிகர்களை தன்வசப்படுத்தி வச்சுட்டு கோடான கோடி ரசிகர்களை உருவாக்கிய பிறகு அரசியலுக்கு வந்த நபர்கள். மற்ற பேர்லாம் அரசியலுக்குள்ள வந்துட்டு தொண்டரை தேடிக்கிட்டு இருக்கிறான், கூட்டத்தை தேடுறான். ஆனால் இந்த அந்த மாதிரி கூட்டம் இது கிடையாது. நம்ம பொழுது இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்காம நீங்க வந்து உதயநிதி தான் பெருசா சின்னவர் மண்ணள்ளி தின்னவருன்னு சொல்லி பயங்கரமா சீனை போட்டுட்டு ஊட்டிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பருப்பு வேகவே வேகாது. Vijay எப்படி பண்றாருன்னா சிஸ்டமேட்டிக்காக ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போறாரு. அதே மாதிரி அதிமுகவிற்கு எந்த சூழலும் ஆதரவு தெரிவிக்காத சீமான் அவர்கள் இந்த கள்ளச்சாராய ஆர்ப்பாட்டத்திற்காக ஆதரவு தெரிவித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விஜயோடைய ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவா இருக்கும், அவருக்கான அடுத்த தளம் எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அவர் தான் சிஎம் கேண்டிடேட் வருவார்ன்ற மாதிரி ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லா சைட்லையும் தொடர்பு இருக்கனால எனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியும். அப்போ விஜயை அந்த கோணத்தில் தான் ராகுல் பார்க்கிறார். நீங்க Vijay கிட்ட இருக்கக்கூடிய மாசு இவ்வளவு பெரிய கூட்டம் உதயநிதி இருக்கா? கிடையாது. நீங்க நாளைக்கு ஸ்டாலின் ஆக்டிவா இல்லாம போனாலும் இங்க உதயநிதி ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. இப்பவே வந்து அந்த கட்சிக்குள்ள எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு பாக்குறீங்க, பாதி பேர் அண்ணாமலை கூட இருக்கிறாங்க. இப்படிதான் போயிட்டு இருக்கும் பொழுது நிச்சயமா சொல்றேன், திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவருடைய இடம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமா அவருடைய இடம் வந்து புதக்குழி தான். அதுல நிச்சயமா அவங்க உழுக போறாங்க, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அப்ப அஞ்சு லட்சம் பேர் வந்ததை பார்த்தோன்னே பொறுத்து கொள்ளாம அசிங்க அசிங்கமா பேச வைக்கிறீங்கன்னா நாளைக்கு மாநாடுக்கு ஐம்பது லட்சம் பேர் வருவான்ல, தூக்குமாடி தொங்குவீங்களாடா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் திரும்ப ரொம்ப இயல்பா சொல்றேன், திமுகவுக்கு விஜயை அப்படியே விட்டு விடுங்க. நீங்க அவரை தொடாம விட்டுட்டீங்கன்னா ஊருக்கு வெளியில மாநாடு, நீங்க அவரை தொட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் ஊருக்குள்ளதான் மாநாடு மயிலாடுன்னு இறங்கி ஆடுவாப்புல, கிரவுண்டு தாங்காது. ஏன்னா இன்றைக்கு Vijay வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார். முன்ன இருந்தது போல வந்து அவர் சினிமா நடிகர் கிடையாது. சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடி அவர் அழிக்கணும்னு நினைச்ச பெரும் தலைவர்கள் இன்னைக்கு பீச்சில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் கோபி, நல்லா இருக்கு.
ஸோ முக்கியமாக அடுத்த பேசுபொருளாக இருக்கிற விஷயம் அப்படிங்கிறது Vijay அவர்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்கள் கொடுத்தது, ப்ளஸ் டென்த்து ப்ளஸ் டூவில் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்தவர்களுக்கு கொடுத்தது. அதில் அவர் பேசின பேச்சுக்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் போதைப் பொருள் அதிகரிச்சுட்டு இருக்கு, அதை பார்க்கும்போது அச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நல்ல தலைவர்கள் வேண்டும், அந்த மாதிரி மாணவர்கள் படிக்கும்போது அரசியலில் ஈடுப அரசியல் அரசியலையும் படிங்க அப்படின்னு சொல்கிறதாக இருக்கட்டும், இந்த பேச்சுக்கள் எல்லாம் எதற்கு எப்படி பார்க்கிறீர்கள்? இதில் எந்த அளவுக்கு இதில் அவர் ஃபியூச்சராக கால்குலேட் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க? இல்லை பொதுவாக சொல்லிட்டு போயிட்டாரு அப்படின்னு பார்க்குறது?
பொதுவாலாம் சொல்லலை, நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காரு திமுகவுக்கு. பொதுவாக வந்து சொல்லுவாங்கல்ல, ஊருக்குள்ளே சாணி எடுத்து அடிச்சிட்டான்ட்டு, சாணியை செருப்பில் முக்கி அடிக்கிறதுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி கருத்தியல் ரீதியாக அடிக்கிறது. இது வந்து மிக ரொம்ப நேர்த்தியாக கருத்தியல் ரீதியாக அடிச்சிருக்கிறாப்புல. தமிழ்நாட்டில் இந்த மது பழக்கம், இந்த போதைப் பொருளுடைய பழக்கம் அதிகமாக போய்கொண்டிருக்கிறது. இதை பார்த்து ஒரு தகப்பனாக, ஒரு கட்சியின் தலைவனாக எனக்கு பயமாக இருக்கிறது, நேரடி குற்றச்சாட்டு சொல்லிட்டு சொல்றாரு. இதை குறித்து நான் இங்கு பேச விரும்பவில்லை, பாஸ் கொடுத்தது தான் அதுக்கப்புறம் சொன்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே பேச விரும்பலை, என் மாநாட்டில் பேசிக்கிறேன்னு அர்த்தம். இதுக்கு முன்னாடி உனக்கு இப்போ ஒரு வார்னிங், இதுக்குள்ளேயாவது திருத்தத்துக்கு பாருன்ட்டு. ஆனால் அது வந்து தமிழ்நாட்டில் திமுக வரைக்கும் நடக்காது
ஆளும் தரப்பு தடுக்க தவறிவிட்டது, பட் அது குறித்து இப்போ பேச நான் நினைக்கல, பேசுவதற்கான மேடை இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நகர்ந்துட்டார்.
சொல்லிட்டு கடந்து போயிட்டாரா? இது கூடவே இன்னொன்று என்ன சொன்னார்? தற்காலிகமான தற்காலிகமான சந்தோஷத்திற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள் என்று உறுதிமொழியிடுங்கள் மாணவர்கிட்ட சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, சே நோ டு ட்ரக்ஸ். நீங்கள் எல்லாரும் என்னன்னு பார்த்தீங்கன்னா சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு அவர் சொல்ல வச்சாருன்னு பார்த்தீங்க. ஆனால் என் கணக்கு நல்லா தெரியுது, சே நோ டு டிஎம்கேன்னு சொல்ல வச்சிருக்காரு. இது வந்து சே நோ டு ட்ரக்ஸ் கிடையாது, சே நோ டு டிஎம்கே. டிஎம்கேன்ற ஒன்று இல்லாமல் போனாலே ட்ரக்ஸ்னு ஒன்று இல்லாமல் போயிருன்றது திட்டவட்டமாக மாணவ பிள்ளைகளுக்கு மத்தியில் பதிச்சிருக்காரு. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து மாணவ பிள்ளைகள் ஒவ்வொரு துறையை தேர்ந்தெடுப்பது போல அரசியலையும் நீங்கள் தேர்ந்தெடுங்கள். கண்ட கண்ட பொறுக்கி போயெல்லாம் கட்சிக்குள்ளே வந்து உட்காந்துருக்கிறான். நீங்கள் திமுக ரவுடி சம்னு ஒரு பக்கம் தெரியும், இன்னொரு கட்சி வந்து சமயம் பார்த்தா பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ரவுடி பைய பொறுக்கி பையெல்லாம் கட்சியில் சேர்த்தாங்க. அப்போ இவர்கள்லாம் உள்ளே இருக்க வேண்டிய எல்லாம் கட்சிக்குள்ளே வர மாணவ பிள்ளைகள் நீங்கள் வந்து நீங்கள் தான் இந்தியாவின் எதிர்காலம், நீங்கள் வந்து அரசியலை தேர்ந்தெடுக்காமல் விலகி போய் நிற்கக்கூடாது, அரசியல் பழகுன்னு சொல்லியிருக்காரு. அரசியலை படிக்கும் பொழுது தெரிஞ்சுக்க உன்னை சுற்றி என்ன நடக்குதுன்ட்டு. நீ ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆனால் கூட யாருக்கு கீழே கைகட்டி வேலை செய்வ? அரசாங்கத்திற்கு கீழே, இந்த ஆட்சியாளர்களுக்கு கீழே என்னும் பொழுது அரசியலை கற்றுக்கொள், படித்துக்கொள்னு ரொம்ப திட்டவட்டமாக மாணவ பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஊற்றி கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கத்திற்கு மத்தியில் பல தலைவர்கள் இங்கே ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி மாணவ பிள்ளைகள், அது ரொம்ப முக்கியமான விஷயம். த தனிப்பட்ட முறையில் உழைச்ச சொந்த காசை கொண்டு போய் மாணவ பிள்ளைகளுக்காக தங்கமாகவும் வைரமாகவும் வாங்கி கொடுத்து படியுங்கள், நீங்கள் கடை வாங்கியாவது படிச்சிடணும்னு சொல்கிறான்ல, அந்த மாதிரி படிங்க. ஏன்னா இங்கே வந்து எதை வேண்டுமானாலும் எப்போ வேணாலும் இந்த ஆட்சியாளர்கள் உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிப்பாங்க, நிலத்தை பிடுங்குவாங்க, குண்ட சட்டம் போடுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி முறை என்பது சரியில்லாமல் போய் கொண்டிருக்கும் பொழுது படியுங்கள், உங்களுக்கு தேவையான உறுதுணையான விஷயத்துக்கு நான் கூட நிற்கிறேன்னு சொல்லியிருக்காருல்ல. இது விஜயோடைய அழகான ஒரு முன்னெடுப்பாக நான் பார்க்குறேன். இதில் விஜயை குறித்து ரொம்ப கேவலமாக பேச வச்சானுங்க. ரொம்ப விஜய்க்கு பிறந்தநாள் வாழ்த்து சொன்னது ஒரு நடிகை த்ரிஷா. த்ரிஷா வாழ்த்து சொன்னதை ரொம்ப கொச்சையாக பேச வச்சு ரொம்ப கேவலப்படுத்தி பேசினானுங்க. எதுக்கு நான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கள்ளக்குறிச்சி மரணத்திற்கு அந்த Vijay வந்து நேரடியாக மருத்துவமனைக்கு சென்றார். சார், உதயநிதி போன பொழுது ஐயாயிரம் பேர் தான் சார் இருந்தான். Vijay வந்தபோது அந்த அஞ்சு லட்சம் பேர் வந்தான். அப்போ அஞ்சு லட்சம் பேர் வந்ததை பார்த்தோன்னே பொறுத்து கொள்ளாமல் அசிங்க அசிங்கமாக பேச வைக்கிறீங்கன்னா நாளைக்கு மாநாடுக்கு ஐம்பது லட்சம் பேர் வருவான்ல, தூக்குமாடி தொங்குவீங்களாடா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நான் திரும்ப ரொம்ப இயல்பாக சொல்கிறேன், திமுகவுக்கு Vijayயை அப்படியே விட்டு விடுங்க. நீங்கள் அவரை தொடாமல் விட்டுட்டீங்கன்னா ஊருக்கு வெளியில் மாநாடு, நீங்கள் அவரை தொட்டீங்கன்னாக்கா அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே தான் மாநாடு மயிலாடுன்னு இறங்கி ஆடுவாப்புல, கிரவுண்டு தாங்காது. ஏன்னா இன்றைக்கு Vijay வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டார். முன்ன இருந்தது போல வந்து அவர் சினிமா நடிகர் கிடையாது. சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாடி அவர் அழிக்கணும்னு நினைச்ச பெரும் தலைவர்கள் நீங்கள் பீச்சில் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் தொண்டர் கிடையாது, ரசிகன். அவன் என்ன பண்ணுவான், ஒரு உத்வேகத்தில் அவன் ஏதாவது ஒரு விஷயத்த செய்வான். ஏன்னா அவனுங்க இன்ஸ்டாகிராம் ட்விட்டரில் ஐடி விங்கெல்லாம் நீங்கள் தனித்தனியாக வச்சிருக்கிறீங்கல்ல, ஒவ்வொரு கட்சியும் IT wing வந்து உங்களை வச்சு பிரபலப்படுத்த பார்க்குறீங்க. ஆனால் Vijay அப்படி கிடையாது. ஆரம்பத்திலிருந்தே Vijayக்கு ஒன்றுனாக்கா அவனுங்க IT wing இல்லாமல் ரசிகர்கள் தனிப்பட்ட முறையில் பல விஷயத்தை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. செய்ய காத்திருக்கும் பொழுது அவர்களை நீங்கள் நோண்டக்கூடாது. நீங்கள் நோண்டாமல் விட்டுட்டு நீங்கள் எப்படி திருத்திக்கணும், எப்படி மாற்றிக்கணும்னு தான் பார்க்கணுமே தவிர அது
ஒரு ஒரு கோணத்துல பார்த்தா இது ஒரு மிரட்டல் மாதிரி இல்லையா? எச்சரிக்கை விடுக்கிற மாதிரி இல்லையா?
சார் அவர் ரொம்ப திட்டவட்டமாக நெத்தி போட்டில் அடித்த மாதிரி சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு தான் மருத்துவமனை கிளம்புறாரு. மருத்துவமனை கிளம்பிட்டு இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் வந்து இப்படி ஒரு விஷயத்த பட்டவத்தமாக பேசுகிறார்ல, இங்கு சரியான தலைவர்கள் இல்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க, அவர் தமிழ்நாட்டுக்கு தலைவர்கள் இல்லைன்னா சொல்ல புரிஞ்சுங்களா? இங்கே தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்கு. சரியான தலைவர்கள் பொழுது
அனைத்து துறைகள்னு சொன்னாரு.
அனைத்து துறைகள் தான், அது மத்தியிலையும் இருக்கலாம், மாநிலத்திலையும் இருக்கலாம், எல்லா துறையிலும் இருக்கலாம். ஏன்னா அவர் அனைத்து துறைன்னு சொல்லும்போது என்ன
இல்லை, துறைன்னு சொன்னது அரசியல் இல்லாம எல்லாத்துலேயும் ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும் இருக்கலாம், மற்ற எல்லா ஃபீல்டுலேயும் அவர் சொல்றாரு அப்படின்னு தானே அது புரிஞ்சுக்கணும்.
நீங்கள் அப்படி பார்க்குறீங்க. நான் எப்படி தெரியுமா பார்க்குறேன், அனைத்து துறையிலும்னா அரசியலுக்குள்ளேயே இருக்கக்கூடிய துறைகளில் அறிவு சார்ந்த நபர் இல்லைன்னு சொல்கிறாருன்னு நான் பார்க்குறேன். விளையாட்டை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒரு நபர் விளையாட்டுத்துறை அமைச்சர், மருத்துவத்தை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒருத்தர் மருத்துவத்துறை அமைச்சர் இன்னைக்கு, கரெக்டுங்களா? மாசுக்கும் மருத்துவத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, உதயநிதிக்கும் விளையாட்டுக்கும் சம்மந்தம் கிடையாது. இது போல் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எது அடிப்படையாக சில விஷயத்துக்கு பேசிக்காக இருக்கணும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் துறை சார்ந்த அறிவு இல்லாத நபர்கள்லாம் இருக்கிறாங்க. ஸோ மாணவ பிள்ளைகள் ரொம்ப தெளிஞ்சு இன்னொரு விஷயத்தை மென்ஷன் பண்ணுறாரு, சில அரசியல் கட்சிகள் இங்கு இல்லாத இருப்பது போலையும் இருப்பது இல்லாத போலையும் திட்டமிட்டு புரணி பேசுகிறார்கள்னு வார்த்தை யூஸ் பண்ணாரு. அப்போ எந்த அளவுக்கு வந்து ஒரு செய்தியை உருவாக்குறாங்க, ஒரு செய்தியை மடமாற்றுறாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்கன்றாரு. அதாவது
பொய் பிரச்சாரங்கள்னு சொல்லி சொல்லி
ஆமா, கொடுத்த வாக்குறுதி நூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டுன்னு முதல்வர் சொன்னார்ல, அது பொய் தானே? ஆனால் ஊடகங்கள் எல்லாம் போட்டுச்சுல. அப்போ மாணவ பிள்ளைகள் தெரிஞ்சுக்கங்க, இங்கே வந்து ஒரு செய்தி போறாங்கன்னா அந்த செய்தி உண்மை கிடையாது, அதுக்கு தான் நீங்கள் அரசியல் பழகுன்னு சொல்றாரு. அரசியல் பழகாம
இப்போ சொன்ன எல்லா கருத்துக்களும் கட போய் குவிகிற ஒரு புள்ளி திமுக தான் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இங்கே பிணத்தை கொன்று குவிப்பது திமுக தானே. அப்போ திமுகவை சொல்லாமல் யார் சொல்லுவாங்க? ஆட்சியாளர்கள் அவங்க தானே சார். இன்னைக்கு அவங்க தானே சார் இவ்வளவு மோசமான உள்ள விஷயம் செய்கிறாங்க.
இல்லை, திமுக மட்டும் சொல்றாரா இல்லை இது வரைக்கும் ஆண்டவர்கள் எல்லாத்தையும் சொல்றாரா அப்படிங்கிற?
ஆண்டவர்கள் எல்லாத்தையும் சொல்வதற்காக சிறந்த தலைவர்கள் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னாக்கா அது எந்த கோணத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம்னாக்கா, சரியான தலைவர்கள் இல்லைன்னு சொன்னது இந்த சாதிய பாகுபாடு இருக்குல்ல, இந்த மாணவ பிள்ளைகள் வெட்டப்பட்டது இருக்குல்ல, நீங்கள் அதுக்காக தான் அந்த நாங்குநேரியில் வெட்டப்பட்ட மாணவன் பக்கத்தில் போய் Vijay உட்கார்ந்தார் பார்த்தீங்களா? உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் ஸ்டேஜுக்கே போனார். அதுலேருந்து உங்களுக்கு என்ன அவர் டீகோட் பண்ணுறாருன்னா, நான் வந்த பிறகு இது போல் சாதி அடக்குமுறைகள், சாதி ரீதியான பாகுபாடு, வெட்டுவது வெட்டுக்குத்தெல்லாம் இருக்காது, நான் உன் பக்கபலமாக உனக்கு நான் இருக்கிறேன்டான்னு காட்டிட்டு தான் மேடை ஏறினார். அப்போ இதை ஒழிப்பதற்கு என்ன செய்ய போகிறாங்க? Vijay கட்சி சார்பாக ஒரு ரெண்டு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. நான் அதை மட்டும் சொல்கிறேன், மிச்சத்தை விஜயே சொன்னால் தான் நல்லாயிருக்கும். இந்த சாதிய பாகுபாடை ஒழிப்பதற்கு அப்படின்னு ஒரு விஷயம் இவங்க பண்ண போகிறாங்களா? மாணவ பிள்ளைகளுக்குள்ள அந்த ஒரு ஏற்றத்தாழ்வு அடிச்சுக்கிறது. திடீர்னு பார்த்தாக்கா ஒரு ஸ்கூலில் பார்த்தா ஒரு பொம்பளை பிள்ளை செத்து போச்சுன்றாங்க, கரெக்டுங்களா? திடீர்னு பார்த்தா மாணவ பிள்ளைகளை காணா செப்டி டேங்கில் விழுந்துன்றாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாத்தியார் அடிக்கிறான், வாத்தியார் ஸ்டூடெண்ட்ஸ் அடிக்கிறாங்க. இந்த மாதிரி பல குளறுபடி இருக்குது. ஸ்கூலுக்கு போன பிள்ளை ஸ்கூலுக்கு தான் போச்சான்னு தெரியலன்னு இவ்வளோ பிரச்சனை இருக்குல்ல. இதெல்லாம் சரி செய்வதற்கு Vijay எடுக்கக்கூடிய முன்னெடுப்பு அவர் கட்சி சார்பாக, அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லா கிளாஸ் ரூம்லையும் சிசிடிவி ஃபுட்டேஜ் சிசிடிவிக்கு பொறுத்துறாரு. சிசிடிவி பொறுத்துட்டு ஐபி ஐடியை பேரண்ட்ஸ் கொடுக்குறாரு. ஸோ வீட்டில் உட்காந்தவானைக்கே பிள்ளைகள் சரியான முறையில் படிக்கிறாங்களா, ஆசிரியர்கள் சரியான முறையில் நடந்துக்கிறாங்களா, ஆசிரியர்கிட்ட பிள்ளைகள் ஒழுங்கான முறையில் நடந்துக்கிறதா, இதை தாண்டி மாணவர்களுக்குள்ளே என்ன தனித்திறமை இருக்குன்றது பெற்றோர் கூட தெரியாது, நண்பர்களுக்கு தெரியும். அப்போது ஸ்கூலில் அவனுடைய ஆக்டிவிட்டிஸ் என்ன மாதிரி இருக்குது, அவன் ஸ்போர்ட்ஸ்லையா இல்லை டான்ஸ்லையா இல்லை பேச்சு போட்டியிலையா கவிதையில எதில் கை சேர்ந்த நபராக இருக்கிறான்றது தெரிஞ்சு கொள்வதற்கு பெற்றோருக்கு ஒரு வாய்ப்பாகவும், அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அந்த சிஸ்டம்ஸ் கரெக்டாக செயல்படுவதற்கும் ரொம்ப ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக செய்கிறார். புரியுதுங்களா? எந்த அரசியல் தலைவர் தலைவர் பற்றாக்குறைன்னு சொன்னாலும் அதுக்கு காரணம் இது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் முன்னெடுக்கிறாரு. புதுசாக ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணுறாரு. பெண்களுக்காக ஒரு ஆப்பை டிவிகே கட்சி சார்பாக உருவாக்குறாங்க. அந்த ஆப்பை உருவாக்கிய பிறகு பெண்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுங்களேன், அந்த அந்த நீங்கள் ஆப்பில் ஒரு பட்டன் இருக்கும், நீங்கள் தொட்டுட்டீங்கனாக்கா சார், நீங்கள் Vijay கட்சிக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விஜயோட ரசிகர் தெருவுக்கு பத்து பேர் இருப்பான். உடனடியாக அலர்ட் வந்து அவங்க எங்கே இருக்காங்களோ பக்கத்தில் இருக்க எல்லாத்துக்கும் போயிடும். போன உடனே உடனடியாக அந்த ரசிகர்களாக இருக்கட்டும் இல்லை அந்த கட்சி சார்பான நபர்களுக்கும் உடனடியாக போய் அந்த பெண்ணை, அந்த சகோதரியை, அந்த தோழியை காப்பாற்றக்கூடிய வேலையை செய்வாங்க. சம்மந்தப்பட்ட நபரை தூக்கி போட்டு மிதித்து ஸ்டேஷனில் ஒப்படைக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. இதை நாளைக்கு அரசாங்கமே யூஸ் பண்ணுறக்கூடிய அளவுக்கு வந்துடும் பாருங்க. அப்போது பெண்களுக்குடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் மாணவ பிள்ளைகளை அந்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் ஒரு சிறிய ஒரு சீரிய முன்னெடுப்பு செய்கிறார் பொழுது இப்படி தொலைநோக்கு திட்டத்தோடு வராரு, சும்மாலாம் வர கிடையாது நீங்க நினைக்கிற மாதிரி. அப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே யாரை கை வச்சார் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ். அப்துல் கலாமும் விவேகானந்தரும் எதை செய்தார்களோ, இளைஞர்களை கொடுங்கள் இந்தியாவை வல்லரசு ஆக்குறேன்னு சொன்னதும் சரி, கடைசி வரைக்கும் ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸை தான் கலாம் தேர்ந்தெடுத்தார். அதே பாணியில் விஜயும் வரணும் பொழுது நல்லா புரிஞ்சுக்கோங்க, எம்ஜிஆருக்கு பிறகு அப்படி ஒரு வசீகரம், இப்படி ஒரு ஐக்கான், இப்படி ஒரு மேஜிக் நடந்தது யாருக்குன்னா விஜய்க்கு தான். ஏன்னா இவர்கள் ரெண்டு பேர் தான் ரசிகர்களை தன்வசப்படுத்தி வச்சுட்டு கோடான கோடி ரசிகர்களை உருவாக்கிய பிறகு அரசியலுக்கு வந்த நபர்கள். மற்ற பேர்லாம் அரசியலுக்குள்ள வந்துட்டு தொண்டரை தேடிக்கிட்டு இருக்கிறான், கூட்டத்தை தேடுறான். ஆனால் இந்த அந்த மாதிரி கூட்டம் இது கிடையாது நம்ம பொழுது இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சிக்காம நீங்கள் வந்து உதயநிதி தான் பெருசா சின்னவர் மண்ணள்ளி தின்னவருன்னு சொல்லி பயங்கரமாக சீனை போட்டுட்டு ஊட்டிட்டு இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல பருப்பு வேகவே வேகாது.
ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுக்காக இருக்கட்டும் அதிமுகவுக்காக இருக்கட்டும் ஒரு பாஜகவையும் சேர்த்துக்கலாம், ஒரு டஃப் காம்படிஷனாக Vijay இருப்பார் அப்படின்னு எடுத்துக்கிறது.
சார், விஜயோடைய முன்னெடுப்பு எப்படி கொண்டு போறாருன்னா நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. முதல் இலக்கு யார், அதை தாங்க வந்து பேஸாக ரெடி பண்ணுறாரு. Vijay என்ற ஒரு நபர் வந்து எப்படி முன்னெடுக்கிறாருன்னா, அவர் உள்ளே வந்த பிறகு யாரெல்லாம் தன்வசப்படுத்தி கொண்டு வராரு பாருங்க. இப்போ தான் புதுசாக கட்சி ஆரம்பித்து வரப்போறாரு, இன்னும் கொடி அனௌன்ஸ் பண்ணல, அவருடைய கோட்பாடு என்ன சொல்லலை. அதுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் சீமான் வந்து விஜய்க்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு.
அண்ணன் சீமான் சொல்லக்கூடிய வார்த்தை இது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான கூட்டணியை எடுத்துக்கொள்ளாமல் எடுத்துக்கொள்ளுங்கள் குறிப்பிட்டாரா?
அன்பு தளபதி விஜய்ன்னு குறிப்பிடுறாரு லெட்டர் லெட்டர்ல தன்னுடைய.
யாரு கூடயுமே நான் வந்து எப்பயுமே கூட்டணியை வைக்க மாட்டேன், தனிச்சு தான் நிற்பேன்னு இத்தனை ஆண்டு காலமாக தனிச்சு நின்ன ஒரு மன ஒரு மனுஷனுடைய மனநிலையவே மாற்றிருக்காரு Vijay. ஒன்று. ரெண்டாவது, அண்ணன் திருமாவளவன் வந்து இந்த கள்ளச்சாராய மரணம் நடந்த பொழுது எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்ததற்கு காரணம் Vijay. விஜயோட முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியாச்சு. அதுக்கு பிறகுதான் இவர் வந்து சரி நம்ம இறங்கி வேற மாதிரி கலங்கலன்னா அண்ணன் திருமாவளவன் ஸ்ட்ராங்காக இறங்குறாரு. Vijay ராகுலுக்கு வாழ்த்து சொன்னார், ராகுல் விஜய்க்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. நாளைக்கு நடக்கக்கூடிய மாநாட்டில் ராகுல் காந்தி அழைப்பதற்கான எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க Vijay கட்சி சார்பாக. அன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன், விஜயோடைய மாநாட்டில் ராகுல் காந்தி வந்து உட்காந்தாக்கா திமுக காரனுக்கு அடியில் தீய வச்சு விட்ட மாதிரி இருக்குமா? கத்தவும் முடியாது, பொத்தவும் முடியாது, இப்படி தான் உட்காந்துருக்கணும். ஸோ Vijay எப்படி பண்ணுறாருன்னா சிஸ்டமேட்டிக்காக ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போகிறாரு. அதே மாதிரி அதிமுகவிற்கு எந்த சூழலும் ஆதரவு தெரிவிக்காத சீமான் அவர்கள் இந்த கள்ளச்சாராய ஆர்ப்பாட்டத்திற்காக ஆதரவு தெரிவித்தார். அப்போ களம் எப்படி மாறிட்டு வருதுன்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, அது இந்த விக்ரவாண்டி எலெக்ஷனுக்காகவா? ஏன்னா ஏடிஎம்கே நிற்கல, ஒரு பக்கம் அவர்களுடைய வாக்கு வங்கியை நம்ம பக்கம் திருப்பணும், அந்த கால்குலேஷனாக இருக்கலாம் இல்லையா? இல்லை அப்படி பார்க்கலையா?
மரணம் நடந்திருக்கு, ஒரு மரணம் நடந்திருக்கு, அதுக்கு அவங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க, அதற்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்றாரு. புரியுதுங்களா? அப்போ இதெல்லாம் எப்படி எப்படி ஆர்கனைஸ் பண்றாங்கன்னா, அப்போ ஒரு Vijay இது புதுசாக உள்ள வரும்பொழுது சிஸ்டமேட்டிக்காக எப்படி எல்லாத்தையும் தன்வசப்படுத்துறாருன்னு உங்களுக்கு புரியுதா? ஏன்னா ராகுல் காந்தியோடைய பார்வையிலேருந்து நான் சொல்லட்டுமா, விஜயை தான் அடுத்த சிஎம் வேட்பாளராக பார்க்குறாரு. நாளைக்கு அடுத்த ஒரு எலெக்ஷன் நடக்கும் பொழுது அவர் பிஎம், Vijay சிஎம் ஆக தான் இருப்பாங்க தமிழ்நாட்டில். அந்த ஒரு கால்குலேஷன். ரெண்டாவது ஐபிஎஸ், ஐஏஎஸ், இந்த ஐஆர்எஸ்லாம் சேர்ந்து ஒரு ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணுவாங்க. அந்த ரிப்போர்ட் ரெடி பண்ணும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜயோடைய ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவாக இருக்கும், அவருக்கான அடுத்த தளம் எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அவர் தான் சிஎம் கேண்டிடேட்டாக வருவார்ன்ற மாதிரி ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு எல்லா சைட்லையும் தொடர்பு இருக்கனால எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். அப்போது விஜயை அந்த கோணத்தில் தான் ராகுல் பார்க்குறாரு. நீங்கள் Vijay கிட்ட இருக்கக்கூடிய மாசு இவ்வளோ பெரிய கூட்டம் ராகுல் இவர்கிட்ட இருக்கா, உதயநிதி இருக்கா? கிடையாது. நீங்க நாளைக்கு ஸ்டாலின் ஆக்டிவா இல்லாமல் போனாலும் இங்கே உதயநிதி ஒண்ணுமே கிடையாது, ஜீரோ. இப்பவே வந்து அந்த கட்சிக்குள்ள எப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு பாக்குறீங்க, பாதி பேர் அண்ணாமலை கூட இருக்கிறாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கும் பொழுது ராகுல் அடுத்து அவருடைய எதிர்காலம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் பிஎம் இவர் சிஎம் அப்படின்னு பார்த்து நகர்த்து கொண்டு போகும்பொழுது Vijay ஒரு அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார், அந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார், நெருக்கடியை கொடுப்பான்றது நம்புறாங்க மக்களும் சரி. கிட்டத்தட்ட அப்படித்தான் வந்து சர்வேவும் சொல்லிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் நம்ம சர்வேனா ஏதோ மற்றவங்க எடுக்கிறான் பாருங்க குப்பை சுப்பேன் அப்படி கிடையாது. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஐபி, ஐஏஎஸ், ஐபிஎஸ் இவங்கெல்லாம் எடுக்கக்கூடிய ரிப்போர்ட் அது.
அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் தமிழரும் இப்போ Vijay கூட கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தான் நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போது
கூடவே அண்ணன் திருமாவளவனும் வரலாம், காங்கிரஸும் வரலாம், சொல்ல முடியாது. ஆனால் தமுமுக நிச்சயமாக திமுக கூட இருக்காது. அதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அந்த தமுமுக தலைமையோடு எனக்கு ரொம்ப நெருக்கம் இருக்குது. நான் அவங்கள்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன். மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறாங்க, ரொம்ப வேதனை இருக்கிறாங்க.
பலமான கூட்டணியாக திமுக கூட்டணி இருக்கு அப்படிங்கிறது தானே?
கிடையவே கிடையாது சார். சாதிய வாரி கணக்கெடுப்பு ஏன் சார் எடுக்க மாட்டாங்க? திமுக ஏன் எடுக்க மாட்டேங்குது? உன் கையில் அதிகாரம் எடுக்க எடுக்கலாம், ஏன் எடுக்க மாட்டார் முதல்வர்? சாதிய வாரி கணக்கெடுப்பு எடுத்தால் இது வரைக்கும் சிறுபான்மை இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள், தலித்துகள், இஸ்லாமியர்கள் யாருமே சிறுபான்மை கிடையாது, பெரும்பான்மையாக மாறிடுவாங்க. இவர்களுக்கு எந்த நலனுமே செய்யாமல் ஓட்டை இவ்வளவு நாள் திருடிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது நடக்காதுன்றதுக்காக திமுக எடுக்க மாட்டேங்குது. ஆனால் இதெல்லாம் உடைச்செறியக்கூடிய வேலையை செய்வார்கள். நாளைக்கு நீங்கள் பாருங்க, Vijay வந்த பிறகு எப்படி அவர்களுடைய கூட்டணியில் எப்படி ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்கனாக்கா, ஸ்கூலில் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் கொடுக்காது, இடஒதுக்கீடுன்றது வேறு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்காத. எப்படியெல்லாம் மாணவ பிள்ளை இந்த சாதிய பாகுபாடை ஒழிப்பதும் சமத்துவத்தை உருவாக்குறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்கணும் பொழுது ஒரு நல்ல ஒரு கூட்டணி உருவாவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக சொல்கிறேன், திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவருடைய இடம் என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். நிச்சயமாக அவருடைய இடம் வந்து பொதக்குழி தான். அதில் நிச்சயமாக அவங்க உழுக போகிறாங்க, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஸோ இப்போ அதில் அதிமுக எந்த ரோலில் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார், அதிமுக அந்த கேமில் கிடையாது, அவங்க தனி, அவங்க அவங்களுடைய வேலையை அந்த பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இது எப்படி போகும்னாக்கா, யார் எதிர்கட்சி யார் ஆளுங்கட்சி இதுதான் போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. அந்த கேமில் திமுக இருக்காது சார். அந்த கேமில் திமுக அடிச்சு திறத்தடிக்கப்படும். நீங்கள் நல்லா வெயிட் பண்ணி பாருங்கள், எத்தனை நபர்கள் எந்த இடத்துல இடம் மாறுறாங்க, எத்தனை நபர்கள் அதுக்குள்ளேயும் மோடி தானே இருக்காப்புல மேலே. ஜாஃபர் சாதிக் மேட்ரு இப்போ தானே இறக்கி விட்டு கத்தி ரெண்டு இன்ச்சு நடுமண்டியில் இறக்கி லைட்டாக அசக்கி அசக்கி விட்டுருக்காங்க. இன்றைக்கி அதனால தானே ஈடி தூக்கி இருக்கவரை சென்னை கொண்டு வர போகிறாங்க. மறுபடியும் எல்லாம் போக போகுது. எத்தனை நபர்கள் உள்ளே போகிறாங்க, எத்தனை நபர்கள் சாட்சி சொல்ல போகிறாங்க, எத்தனை நபர்கள் திமுக இருந்து விலக போகிறார்கள், எந்தெந்த சீனியர் மோஸ்ட் நபர்லாம் உள்ளே போக போகிறாங்கன்ற காட்சி நீங்கள் பார்ப்பீங்களா? எலெக்ஷனுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குல்ல, அதுக்குள்ளே வந்து தமிழ்நாட்டில் மோடி சொன்னது நடப்பதற்கான வாய்ப்பு அதிகம். திமுக என்ற ஒரு கட்சி இருக்காதுன்றக்கூடிய நிலைமையை கொண்டு வந்துடுவாங்க. இங்கே களம் வேற மாதிரி மாறுது. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். இது வரைக்கும் இந்த திராவிட கட்சி ஏமாற்றி திமுக நம்மளை வந்து பாடாப்படுத்த தெரியுமா, அதுக்கு ஒரு முடிவு கட்டப்படும்.
ஸோ இப்போ Vijay அவர்களுடைய ஸ்பீச்சில் இருந்து ஒரு லாங் டேர்மாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையில் சொல்லியிருக்கீங்க. பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு எப்படி நடக்க போகிறது அப்படிங்கிறத. பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி கோபி.